வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பூண்டு சட்னி. நல்லா காரசாரமாக அரைச்சிடலாம். வாங்க, ஒரு கடாய் வச்சுட்டோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டோம். நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறமா 10லேருந்து 15 பொடி உள்ளி சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இது போட்டுட்டு இதுலேயே ஒரு 10லேருந்து 12 பூண்டை போட்டிருக்கோம். பூண்டு நல்லா பெரிய பல்லாக இருக்குது, அதனால் பெருசாகவே அப்படியே சேர்த்துக்கிட்டோம். நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு 2 மினிட்ஸில் செஞ்சிடலாம். சூப்பராகவும் இருக்கும் பூண்டு சட்னி. ஒரு 6 வரமிளகாவை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். இது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1.5 நிமிஷம் மட்டும் வதங்கினாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி மட்டும் சேர்த்துட்டு வதக்கி ஆற விட்டுட்டு நம்ம மிக்சர் ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பூண்டு சட்னி ரெடி. இப்போ மிக்சர் ஜாரில் இதை அரைக்கும் போது ஒரு கொஞ்சோண்டு மட்டும் உப்பு மட்டும் போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பூண்டு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ திரும்ப ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு தாளித்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் 1 வீக் வரை சாப்பிட்லாம். சிம்பிள் ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சி. நான் ஒரு 2 தோசை நெய் தோசை சுட்டு பூண்டு சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.